ஹே Daring guys, இப்போ நம்ம இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஆவடி இருக்கக்கூடிய ரோஸ் மில்க் ராஜால தான் இருக்கும்.
Rose milk shop
இது கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆவடி மார்க்கெட் பின்னாடி இருக்கு கரெக்டாக.
கரெக்ட் லொகேஷன் எங்கன்னா பொண்ணு சூப்பர் மார்க்கெட்டுக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி தான், அவ்வளோதான், ஆப்போசிட்ல தான் இருக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் நார்மலாக இருக்கக்கூடிய அந்த ரோஸ் மில்க் தான் ஃபார்ட்டி ருபீஸ் இருக்குது. பட் இந்த குவாலிட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்டாக நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல்
அதாவது நாற்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டட்னு சொல்றாங்க. ஆனால் அது அன்லிமிட்டடா இல்லை லிமிட்டடான்னு தெரியல.
நம்ம அன்லிமிட்டட் லிமிட்டட், ஆனால் இங்கே வந்து பார்த்தா அந்த ப்ரீமியம் குவாலிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ஆனா
ஸோ அது எப்படி இருக்கும்னு தெரியல.
ஆனா மக்கு மட்டும் நல்லா பெருசா இருக்குது.
பட் then நம்ம அது எப்படி இருக்கும் ஜஸ்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். நார்மலாக எப்படி
இப்போ என்ன பண்ண போறோம்னா, நாங்கள் ரெண்டு பேரும் உள்ள போயிட்டு ஒரு ரெண்டு ரோஸ் மில்க் order பண்ணிட்டு
ரெண்டு ரோஸ் மில்க் ஆர்டர் பண்ணி எப்படி இருக்குன்னு லைவ் உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ண போகிறோம்.
நல்லா குடிக்க போற ரோஸ் மில்க், அவ்வளோதான்.
ஒரு கலக்கு கலக்க போகிறோம் உள்ளே போயிட்டு. இப்போ ஹரி பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு ரோஸ் மில்க் ஆர்டர் பண்ணிக்கோல, அதை போயிட்டு எடுத்துகிட்டு வர போயிருக்கான். கொஞ்சம் டைம் ஆகுது, இப்போ வந்துருவோம். இப்போ அவன் குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறான்.
ஏய்
கொஞ்சம் பிடிக்கும் பிடிக்கும் பிடிக்க பிடிக்கும்.
ஆக்சுவலாக நார்மல் ரோஸ் மில்க் வந்து கொஞ்சம் தண்ணியா இருக்குமா, ஆனா இந்த ரோஸ் மில்க் பாருங்களேன் அப்படியே திக்காயிடுச்சு. மேல வந்து
நார்மல் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குமா, இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கான்.
திக்காயிடுச்சு.
அதனால என்ன சொல்ல வரீங்க
அதாவது ice rose milk,
புரியல.
ice rose milk.
ஐ நார்மலாக போட போடுறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் பண்ண ரோஸ் மில்க் வந்துருச்சு. இப்போ குடிச்சு டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம்.
ஏ ஜில்லுன்னு இருக்கு, வாங்க மாட்டேங்க டக்கு.
நல்லா மேலே நல்லா திக்காக இருக்குது. இது வந்து ஒரு மேலே நல்லா திக்காக அது பண்ணு. ம் போதும் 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 போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குடிச்சு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். லைவாக உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ண போகிறோம்.
ஆமா, செம்ம டேஸ்ட்.
நல்லா இருக்கு. நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் இந்த டேஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கு. நார்மலாக வந்து நார்மலாக இல்லை ROSE MILk நார்மலாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தண்ணி மாதிரி இருக்கும்.
அதாவது
அந்த ஒரு கன்சிஸ்டண்டாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்சிஸ்டண்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு சுகரி கண்டென்ட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. எடுத்து கொடுக்குது ரோஸ் மில்க்னு சொல்லிட்டு.
அதாவது அதான் ரோஸ் மில்க் ஐஸ்கிரீம் கொடுத்து இது பண்ணா எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் இருக்குது. அதாவது மில்க் ஷேக் மாதிரி.
ஏன்னா அதில் வந்து ஐஸ்கிரீம் போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு.
ஆமா, அதான் பார்த்தேன்.
இங்கே நார்மல் வந்து இந்த நார்மலாகவே இருக்கும். இதுலேயே வந்து நம்ம வந்து ஸ்வீட் மேலே அந்த பால்கோவா மேலே போட்டு வாங்கினோம்னா ஃபிஃப்டி ருபீஸ் இருக்கும். இல்லை
ஆஹ் பால்கோவால சீஸ்.
ம் இல்லை சீசி ரோஸ் மில்க்னா பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா.
ஆமா,
இது நார்மல் ரோஸ் மில்க் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா தான். ஆனால்
சீஸ் ரோல் மில்க் ரோஸ் மில்க்னா வேற ஒன்றும் இல்லை, அந்த மூளை வச்சுருக்காங்க பாருங்க, அந்த ஐஸ்கிரீம் மேலே போட்டு கொடுக்குறாங்க, அவ்வளோதான்.
ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சூப்பராக தான் இருக்கும். பட் சீசி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் தவிர நார்மல் ரோஸ் மில்க் மாதிரி இல்லாமல் இங்கே வந்து சூப்பராக இருக்குது. ஏன்னா ஃபார்ட்டி இல்லை, அதுக்கேற்ற மாதிரி அந்த கன்சிஸ்டன்ட்டோட நல்லா சூப்பராக இருக்குது.
ஆ இது குடிக்கவும் செஞ்சீங்கன்னா இங்கே சாப்பிடவும் செய்யலாம்.
நான் அந்த மாதிரி பண்ணோம்னா கிளாஸ் உள்ள கீழே விழுந்துரும்.
ஐயோ பார்க்குறாரு, திட்டுவார் போல.
இங்கே ஆப்போசிட்டில் கரெக்டாக இங்கே அந்த ரோடு இருக்கிறதுனால நாங்கள் என்னமோ வித்தியாசமாக பண்ணுற மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். இங்கே ஆப்போசிட்டில் ரோடு இருக்கிறதுனால நாங்கள் பண்ணுறது அப்படியே வந்து அந்த ஒரு இது ஏதோ வித்தியாசமாக பண்ணுற மாதிரி வித்தியாசமாக தான் இருக்குது. கையில் கேமரா பிடிச்சின்னு பேசலாம். பட் then வந்து பண்ணி தானே ஆகணும்.
ஆமா, ஏன்னா சேனலுக்காக, உங்களுக்காக, ஏன்னா காட்டணும்ல எங்க இருக்கு ஸ்பாட்டுன்னு, அதனால தான்.
நாமளும் நாங்கள் நிறைய இடத்துல குடிச்சிருக்கோம். ஆனால் ரோஸ் மில்க் ராஜா என்ன ஒரு டிஃப்ரென்ஸ்னா அந்த ஒரு மில்கோட அந்த கன்சிஸ்டன்ட்.
குடிக்க முடியல, நிஜமா நார்மலாவே குடிக்க முடியல. ஏன்னா ஐஸ் ஐஸ் வந்து ரொம்ப இருக்கு.
இதில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் நான் சொல்லுவேன்னா குவான்டிட்டி. ஆக்சுவல் குவான்டிட்டி கொஞ்சம் பெருசாக இருக்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி கொஞ்சம் இதாக இருக்குது தவிர மற்றபடி நல்லா மற்றதெல்லாம் டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஆமா, ஏன்னா நாற்பது ரூபாய்க்கு பெரிய கிளாஸ் நாங்க, ஒரு பெரிய பெரிய கிளாஸ் நாங்க. ஆனா இது வந்து கொஞ்சம் சின்னதா இருக்கு. ஆனா கொஞ்சம் பரவாயில்ல, குவாலிட்டி குவாலிட்டி சூப்பரா
ஆனால் டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது. அந்த கன்சிஸ்டன்சி சூப்பராக இருக்குது. என்ன ஒன்றுனா அந்த குவான்டிட்டி தான் பிரச்சனை தவிர மற்றபடி சூப்பராக இருக்குது. குவான்டிட்டி மட்டும் தான். மற்றபடி நம்ம ரோஸ் மில்க் ராஜா டேஸ்ட்லாம் பங்கம் வேற மாதிரி, வேற லெவல். இதை மதியானம் இந்த ஒரு மணி டைம்லாம் சாப்பிட்டோம்னா ஹெவன் தான். இல்லை
இருக்கு. ஐஸ்கிரீம் நிறையா வச்சு
இல்லை ஆக்சுவலாக அந்த ஒரு அந்த பால் கோவெல்லாம் மேலே போட்டு சாப்பிட்டா இன்னமும் வேற லெவலில் இருக்கும். இல்லை ஆனால் செம்ம சுகரியாக இருக்கும்.
நம்ம வீட்டுக்கு பார்சல் வாங்கிட்டு போயிட்டு சாப்பிடலாம்.
அது நார்மலாகவே சுகரியாக இருக்குது. மேலே பால் கோலா போட்டு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் சுகரி அதிகமாக இருக்கும். நான் சுகரை அவாய்ட் பண்ணுவேன் அதிகமாக சாப்பிட்றேன்.
ஆமா, ஏன்னா சுகர், ஏன்னா சுகர் பேஷண்ட்ல, அதனால.
நான் முடிச்சுட்டேன். இப்போ அந்த ஐஸ் மட்டும் தான் இப்போ இருக்குது. காலி எனக்கு வந்து கடைசியாக வந்து காட்டு. எனக்கு கடைசியாக வந்து கொஞ்சம் அடியில் மாட்டிகிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து இப்போ நம்ம ஃபுல்லாக நல்லா இருக்கு.
என்னோடது பாக்குறீங்களா? என்னோடது எவ்வளோ இருக்குன்னு பாக்குறீங்களா? எங்க காணோம் சரிங்க. அது ஐஸ் கட்டி மட்டும்தான், அவ்வளோதான்.
இது என்ன ஒன்று நம்ம ஆர்டர் பண்ணிட்டு உள்ளே உட்காந்து குடிச்சிக்கலாம். பட் நான் கொஞ்சம் வெளியே காத்தோட்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு வெளியே வந்து குடிச்சிட்டு இருக்கோம், அவ்வளோதான். இல்லை அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கும்போது நம்ம ஈஸியாக வந்து இந்த மாதிரி வந்து பேசிக்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா ஆள் இருக்கிறதுனால நம்ம உள்ளே எடுக்கலாம், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஆனால் உள்ளேயுமே சூப்பராக வந்து கம்ஃபியாக இருக்கும்,
அவன் கூச்ச பண்ணிட்டு உள்ள போல, அவ்வளோதான்.
அவ்வளோதான். நம்ம கேமரா பிடிச்சி பேசும்போது அங்கே சத்தம்லாம் கேட்கும். ஸோ க்ளீனாக எடுக்காதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இங்கே வந்து வெளியே வந்து பேசுவோம். சூப்பராக காணும்.
அவர்கிட்ட போயிட்டு கேள்றானா, அவன் நின்று கேட்கறான் வைக்கப்பட்டு ரொம்ப பொண்ணு பார்க்க போற மாதிரி.
இல்லை இல்லை அது புதுசாக இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். நிறைய பிளாக் போடும்போது எல்லாமே சரியாயிடும். அவ்வளோதான் குடிச்சு முடிச்சாச்சு. வேற லெவல் டேஸ்ட்டு.
ஆனா நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
குவான்டிட்டி மட்டும் தான் கொஞ்சம் இருக்கு மாதிரி தான், பட் then பரவாயில்ல, சூப்பர் தான்.
ஆனா என்ன, ஆமா ஆமா, இவனுக்கு இவனுக்கு மகளை கொடுத்துருந்தா கூட பார்த்துருந்துருக்காது.
பே பண்ணியாச்சு. இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம், அவ்வளோதான். இல்லை இது நல்லா இருந்துச்சு ஆக்சுவலாக குடிச்சிருங்களா போல. இப்போ டேஸ்ட் நல்லா இருந்துச்சுன்னா அது அதிகமாக குடிக்க தோணுது கரெக்டாக. அது அந்த மாதிரி தான் இருந்தது தவிர குவான்டிட்டியுமே அந்த ப்ரைஸ்க்கு ஓகே தான்.
நூறுரூவா நூறுரூவா எடுத்துட்டு வந்தேன். வீட்டுக்கு தெரியாம நூறுரூவாய் கையில இருந்துச்சு. சரி காலேஜுக்கு போய் யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு நாற்பது ரூபா செலவு பண்ணிட்டான்.
இதுக்கப்புறமா இன்னும் அடுத்த வீடியோட உங்களை வந்து சந்திக்கிறோம். அது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை பாய் பாய்.
பாய் பாய். இந்த வீடியோ நல்லா இருந்துச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே.